Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்து லாங் வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சொரா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். நம்ம வந்து அதுக்கு முன்னாடி சொரா வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு தோல் எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து பூண்டு ரெண்டு பூண்டு நல்லா தோலை சீவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப் பூண்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இஞ்சி பச்சை மிளகா போட்டுக்கணும். என்கிட்ட வந்து இஞ்சி இல்லை, பச்சை மிளகா மட்டும்தான் இருந்துச்சு. அதனால நான் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கூட கருவேப்பிலையும் நான் இப்போ போட போகிறேன். இது மூணுமே ஏன் இப்போவே நான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் போடுறேன்னா இதோடைய ஸ்மெல்லு டேஸ்ட்டு எல்லாமே வந்து எண்ணெயில் இறங்கும். நல்லா வந்து நல்லா பொரியணும். இது மூணுமே நல்லா பொரியணும். பச்சை மிளகா வந்து அப்படியே மேலே போட்டால் ரொம்ப காரமாயிடும். எண்ணெயில் இந்த மாதிரி வறுத்தோம்னா காரம் வந்து கம்மியாயிடும். நல்லா வந்து எண்ணெயில் பொரிஞ்சோடனே ப்ரௌன் கலராக ஆகக்கூடாது, வெள்ளை கலராகவே இருக்கணும். ஆனால் நல்லா வதங்கி இருக்கணும் பூண்டு. இப்போ பூண்டு வதங்கிடுச்சு பாருங்கள், எடுத்து பார்த்துங்க வெள்ளை கலரில் இருக்குது. இதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். நான் வந்து மூணு சொரா எடுத்திருக்கேன், பெரிய பெரிய சொரா மூணு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து டைம் ஆனதுனால இவ்வளோ பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து ப்ரௌன் கலராக ஆகணும், தீஞ்சிடக்கூடாது, நல்லா இருக்கணும் வெங்காயம். நல்லா எண்ணெய் போட்டு வதக்கிக்கோங்க. நான் வந்து வெங்காயம் வதங்கணுன்றதுக்காக உப்பு போட்டிருக்கேன். நான் வந்து சொராலையும் உப்பு போட்டிருக்கேன், தேவையான உப்பு, வெங்காயத்துக்கு தேவையான உப்பும் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து சொரா போடும்போது திரும்ப உப்பு போட மாட்டேன். இதையே போட்டு நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகும். நீங்கள் ஒரு சிலவங்க வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பூண்டு பச்சை மிளகா தான் போடுவோம். நல்லா வதங்கிடுச்சிங்க பார்த்தீங்களா, ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. ஆனால் வந்து வெங்காயம் வந்து அப்படியே ஸ்க்ரன்ச்சாக தான் இருக்குது. இப்போ வந்து அந்த சொராவை வந்து நம்ம மசிச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சொராவை வந்து இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக இருக்கட்டும். இந்த மழைக்கு வந்து இந்த டிஷ்ஷு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். சுட சுட ரசம் வச்சுட்டு இந்த சொரா புட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ வந்து மஞ்சத்தூளும் எனக்கு வந்து காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து மிளகுத்தூளும் போட போகிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மிளகுத்தூள் வந்து போட போகிறேன் நான். போ பாருங்க, மிளகுத்தூள் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன்ல, பசங்கள்லாம் சாப்பிட்ணுன்றதுக்காக கம்மியாக தான் போட்டிருக்கேன். நல்லா வந்து இது வந்து மிக்ஸ் ஆகணும். இது வந்து நம்ம சொரா வந்து நம்ம தண்ணியில் வேக வச்சதுனால தண்ணி விடும். அதனால் நீங்கள் வந்து நல்லா பொடி மாஸ் மாதிரி நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து சிம்மில் வச்சு நல்லா பொடி மாஸ் மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். எங்கள் விலாக் பேர் பார்த்திங்கன்னா, சாரி எங்களுடைய சேனல் பேர் பார்த்திங்கன்னா K H vlog vlog. எங்களுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
எலும்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் இது நல்லா கொடுக்கலாம். பால் சொரா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு நான் வந்து மூடிட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தேன். ஏன்னா அப்போ தான் அது வந்து ட்ரை ஆகும். ட்ரை ஆனால் பொடி மாஸ் மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சொரா வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.